வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி எழுபத்தி மூன்றாம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று நமது வனாலயத்தில் நானூத்தி எழுபத்தி மூணாவது vanam வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட திருப்பூர் CIBI Industries E-Com Manager திரு.கார்த்திக் ராஜேந்திரன் அவர்கள், திருக்குறள் திரு.கணேசன் அவர்கள் மற்றும் அறங்காவலர் திரு.பழனிசாமி அவர்கள் ஆகியோர் மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor A P J Abdul Kalam ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். vanam இயற்கை விவசாயி திரு.அங்கமுத்து அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் கருந்துளசி மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
நானூற்றி எழுபத்தி மூணாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாளர் திரு.ஆர்.விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் vanam நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
பொதுவாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் அஞ்சு பஞ்சபூதங்கள் மூலமாக இந்த உலகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதுபோல் இயல்பாகவே உயிர்களுக்கு ஐந்து பண்புகள் இயல்பாகவே இருக்கு. அது என்னென்ன பண்புகள்னு பார்த்தீங்கன்னா, அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, ஐந்து சால் ஊன்றிய தூண். இந்த ஐந்து பண்புகளை வெளிக்கொணர்வு தான் கல்வியின் நோக்கம். ஆனா இந்த ஐந்து பண்புகள்ல நமக்கு இருக்க இருக்கக்கூடிய பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்மகிட்ட அன்பு மட்டும்தான் முதல் வெளிப்படுது. அன்பே சிவம், அன்பே தெய்வம் என்று சொல்வார்கள். அன்பு மட்டும் போதுமா அப்படின்னு சிந்தித்து பார்த்தா வள்ளுவர் எண்ணுகின்றார், அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறம் செய்வதற்கு அன்பு சார்பாக இருக்கு. அதே அன்பு எல்லை கட்டி நிற்கின்ற பொழுது என் நாடு, என் மொழி, என் இனம் என்று அன்பு எல்லை கட்டுகின்ற பொழுது அதே அன்பு அறமில்லாத செயலுக்கு துணையாக இருக்கு என்று சொல்லுகிறார்.
அப்ப அன்பு எல்லை கட்டுகின்ற பொழுது அது பழிச்செயல் செய்ய ஆரம்பித்து விடுமா. அதுக்கு பழிச்செயலுக்கு நாணம் என்று பெயர். பெண்கள் வெட்கப்படுவது நாணம் அல்ல. ஊன் உடை எச்சம் உயிரெல்லாம் வேறல்ல, நாணுடமையே மாந்தர் சிறப்பு. அப்ப பழிச்செயல் செய்யறது எப்ப வருது அப்படின்னா, அன்பு எல்லை கட்டும் பொழுது பழிச்செயல் வந்துருதுன்றார். அப்படி பழிச்செயல் செய்யாம இருக்கணும்னா நமக்கு என்ன பண்பு வேணும் அப்படின்னா, தனக்கு ஒப்பாக பிற உயிரை மதிக்கக்கூடிய தன்மை வேணும். அதுக்கு பேரு தான் ஒப்புரவு என்று பெயர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவிங்கிறது வந்து கற்கால மனுஷன் வந்து யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கல் எடுத்து அதை கருவியை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாடர்ன் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கருவிகள் வந்திருக்குது. அது விவசாயத்துக்கும் சரி, ஒரு வீட்டு வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற home appliances, home improvement, so இது எல்லா வகையான கருவிகளும் நம்ம ஒரே இடத்துல வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்ம டூல்ஸ் அப் சின்னக்கரையில் இருக்குங்க நம்ம ஷாப்புனா. நீங்கள் ஒரு ஒரு டூல் ஷாப் போகிறீங்க அப்படிங்கிறப்போ ஒரு டூலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் அதை தொட்டு பார்க்க முடியாது, யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இதே நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுறப்ப என்னென்னா ஒவ்வொரு கருவிகளும் அதோட பயன்பாட்டு என்ன, அது நம்மளுக்கு எப் எந்த வகையில் யூஸ் ஆகும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம கடையில் ஒவ்வொன்றுக்கும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து டெமோலேருந்து எல்லாமே தருவாங்க. ஸோ ஒரு கருவி வாங்குறதுக்கு முன்னாடி அது நம்மளுக்கு யூஸாக இருக்குமா, அது உங்களுக்கு யூஸ் ஆகுமா, எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம கொடுப்பாங்க.
பொதுவாக யோகா செய்கிறவங்கெல்லாம் உடலுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது அப்படிங்கிற எண்ணத்திலேயே தான் செய்வாங்க. நானும் அப்படி தான் பலகாலம் யோக பயிற்சி செஞ்சு கொண்டிருந்தேன். பிறகு படிப்படியாக உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் இணைக்கிற மாதிரி எந்த பயிற்சியாக இருந்தாலும் இந்த மூன்றையும் இணைச்சி செய்ய முடியும். அது மூச்சோடு சேர்த்து பயிற்சிகளை செய்யும்போது தான் மனம் கட்டுப்படும். அதை சூக்கும வியாமா என்று சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க.
விட்ட நேரத்தையும் மழை நீரையும் நம்ம கொண்டு வர முடியாது. ஷார்ட்டாக சொன்னோம்னா நிறைய பழனிசாமி சொல்லியிருந்தாங்க. Last month last two months மட்டும் ஒரு எட்டளவு மழை மோர் தேன் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எம் மேலே பேஞ்சிருக்குனாங்க. அது எத்தனை லட்சம் லிட்டர் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் தான் கொஸ்டின் மார்க் தான். சேவ் பண்ணவங்களுக்கு என்ற சிறந்த ஆழ்ந்த நன்றிகள். ஏன்னா நான் எதையும் மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கேன், சேவ் பண்ணவங்களுக்கு எந்த ஒரு நான் வாழ்த்து சொல்கிறதில்ல. நம்ம இப்போ நம்ம அமைப்புலேயே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. தலைவர்லேருந்து கீழே மரங்காலர் வரைக்கும் எல்லாருமே பண்ணியிருக்கீங்க. அனைவருக்கும் என்ற நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வந்து முடிஞ்ச வரைக்கும் நாம் இயற்கை வழி வேளாண்மையில் விளையிற பொருளை சாப்பிடணும். நஞ்சை சாப்பிட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சா அது எவ்வளோ முட்டாள்தனம். இப்போ வந்து நம்ம கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறோம். நிறைய பூச்சி மருந்துகளை, பூச்சி விஷங்களை, பூச்சிகளை கொல்றதுக்காக விஷங்களை மேலே தெளிக்கிறோம். அதெல்லாம் மண்ணில் தான் டெபாசிட் ஆகுது. அப்போ அந்த மண் வந்து வளம் குன்றி போயிடுது. அதில் இருக்கிற மைக்ரோப்ஸ், அந்த நுண்ணுயிர்கள் செத்து போயிடுது. அதனால் மண் வந்து உயிர்த்தன்மை இழந்து வருது.
இது வந்து படிப்படியாக படிப்படியாக இழந்து வருது. இப்போ வந்து ஒரு டிப்பிங் பாயிண்ட்டுக்கு போயிடுச்சு. மண் வந்து மலராயிட்டே வருது. இப்போ நாமெல்லாம் நினச்சிட்ருக்குறோம், இப்போது முதல்லலாம் குழந்தை கல்யாணம் பண்ணி வச்சா அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கும். ஆனால் இன்றைக்கி குழந்தை பிறக்கறதில்ல. காரணம் என்னென்னா, மண் மலரானதுனால மனிதர்களும் மலராயிட்டே வர்றாங்க. அப்போ இதையை தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் வந்து அதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியே ஆகணும்னு விஞ்ஞானிகளுடைய முயற்சியால் இந்த கரித்துண்டு என்ன பண்ணுதுன்னா, மண ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு டன்னு போட சொல்கிறாங்க. போட்டோம்னா இந்த மண்ணை வந்து உயிர்த்தன்மையோடு வச்சுக்குது. எப்படின்னா, மண்ணில் இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் இந்த கறிக்குள்ளே வந்து கோடிக்கணக்கான நுண்துளைகள் இருக்குது. அந்த மைக்ரோப்ஸ் போய் அந்த நுண்துளைக்குள்ளே போய் உட்காந்துக்குது. நீங்கள் மருந்து அடித்தா, காட்டுக்கு மருந்து அடித்தா இந்த மைக்ரோப்ஸ் போய் இந்த கறி துண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. அது வீடு மாதிரி அதுக்கு கோடிக்கணக்கான நுண்துளைகள் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போய் இருந்துக்குது. அப்போ இந்த கெமிக்கல் நாம் அடிக்கும்போது அது மீண்டும் அதனுடைய தாக்கம் குறைஞ்சோன்னா மறுபடியும் மண்ணுக்குள்ளே வந்துடுது. இதுதான் அந்த கரித்துண்டனுடைய அந்த பயோசாரனுடைய வேலை.
இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்று அன்னவாளிப்பு வழங்கிய வனம் அறங்காவலர் திரு ஆர் எஸ் தங்கவேல் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.